வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம அடுப்பங்கரை சமையல் யூடியூப் சேனல்ல புதினா சாதப்பொடி மற்றும் முருங்கைக்கீரை சாதப்பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த பொடிகளை நம்ம வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னம்னா வேலைக்கு போகிற கணவன் மனைவிக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட இது பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டைம் இந்த பொடியை நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா எமர்ஜென்சி டயத்தில் நம்ம வெறும் சாதத்தை மட்டும் வச்சுட்டு இது கூட அப்பளம், ஊறுகாய், omelette, full boil, half boil, ஏன் தொட்டுக்கிறதுக்கு கூட எதுவுமே தேவையில்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த புதினா சாத பொடிக்கு ஃபுல் ஃபாயிலும் ஆட்டுக்கறி வத்தலும் வறுத்து வச்சிருக்கேன். வாங்க தமிழ் சொந்தங்களே, இப்போ நம்ம இந்த மருத்துவ குணம் வாய்ந்த புதினா சாதப்பொடி மற்றும் முருங்கைக்கீரை சாதப்பொடியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்க இப்பதான் நம்ம அடுப்பங்கரை சமையல் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே நோட்டிபிகேஷனா வரும். நான் புதினா சாதப்பொடி செய்யறதுக்கு ஒரு கட்டளவு புதினா எடுத்திருக்கேன். இந்த புதினாவை பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வெயில்ல காய வச்சு எடுத்து வைக்கணுங்க. அதே போல் முருங்கைக்கீரை சாதப்பொடி செய்யறதுக்கும் நான் தேவையான அளவு முருங்கைக்கீரையை எடுத்து பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வெயிலில் காய வச்சு ரெண்டையும் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இந்த மருத்துவ குணம் வாய்ந்த இரண்டு பொடிகளையும் நீங்கள் வீட்டில் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த ரெண்டு வகையான பொடிகளை செய்யறதுக்கு நான் ரேஷன் துவரம் பருப்பை தான் பயன்படுத்துகிறேன். கீரை எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் துவரம் பருப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒன்றரை டம்ளர் ரேஷன் துவரம் பருப்பை பயன்படுத்துகிறேங்க. முருங்கைக்கீரை சாத பொடிக்கு நான் ரெண்டு டம்ளர் அளவு ரேஷன் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேங்க. ரேஷன் துவரம் பருப்புன்றதுனால நிறைய அழுக்குகள் தூசிகள்லாம் இருக்கும். அதனால ஒன்றுக்கு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு வெயிலில் ஈரப்பதம் போகிற அளவுக்கு உலர்த்தி எடுத்து வச்சுக்கலாங்க. பாசிப்பருப்பு கால் கிலோ, வறுத்த வேர்க்கடலை கால் கிலோ, கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்ச ரேஷன் துவரம் பருப்பு நூற்றி ஐம்பது கிராம் அளவு பொட்டுக்கடலை, காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகாய், நூறு கிராம் சீரகம், ஐம்பது கிராம் மிளகு, புதினா இலை பறித்து காய வச்சு எடுத்து வச்சதுங்க. முருங்கை இலை பறித்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டை தோலோட தட்டி வச்சுருக்கேங்க. இப்போ ஒவ்வொரு பொருட்களாக ட்ரை பேனில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெயோ அல்லது கடலெண்ணெயோ விட்டு லேசாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. கருக விட்டுறக்கூடாது. அதே போல் பாசிப்பருப்பையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகாய் வந்து தனியாக வறுக்கும்போது கருகிடும். அதனால் நம்ம பாசிப்பருப்பு கூடயே சேர்த்து வறுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலையும் சீக்கிரம் கருகிடும் அப்படின்றதுனால அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வறுத்துட்டு எடுத்து ஆற வச்சுக்கலாங்க.
இதே போல் நம்ம எடுத்து வச்ச எல்லா பொருட்களுக்கும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம எண்ணெய் விட்டு வறுக்கிறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும், அது கூடவே ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்குங்க. அதனால் மறக்காமல் எண்ணெய் விட்டு செய்யுங்க. எல்லா பொருட்களையும் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. வறுத்து ஆற வச்ச பொருட்களை புதினா கீரைக்கும் முருங்கைக்கீரைக்கும் தேவையான அளவு பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பிரித்து எடுத்து வச்சுக்கிற பொருட்களுக்கு தலா ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அதே போல் பிரித்து எடுத்து வச்சிருக்கிற பொருட்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தோம்னா புதினா சாதப்பொடி மற்றும் முருங்கைக்கீரை சாதப்பொடி தயார். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் அடுப்பங்கரை சமையல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சொந்தத்தில் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் அல்லது பேச்சுலர்ஸாக யாரோ வெளியூரில் தங்கி இருந்தாலோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ மேக்கிங்கில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.